சற்று முன் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி போட்டியிட தடை, அதிர்ச்சியில் சீமான். அதாவது ஈரோடு கிழக்கு தொகுதி எம்எல்ஏவாக இருந்த காங்கிரஸ் கட்சியின் மூத்த நிர்வாகி EVKS Elangovan கடந்த மாதம் உடல்நலக்குறைவால் உயிரிழந்தார். இதனையடுத்துதான் அந்த தொகுதிக்கு வருகிற பிப்ரவரி 5ஆம் தேதி இடைத்தேர்தல் நடக்கும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. வழக்கம் போல மீண்டும் அந்த தொகுதி காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் திடீரென்று ஈரோடு கிழக்கு தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பில் இந்த முறை திமுக களமிறங்கும் என தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அறிவித்தார். தொடர்ந்து திமுக சார்பில் முன்னாள் எம்எல்ஏவும் செய்தி தொடர்பு இணைச் செயலாளருமான VC Chandrakumar வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். அதேபோல் ஏற்கனவே 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற ஈரோடு கிழக்கு தொகுதி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனால் இந்த இடைத்தேர்தலும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னோட்டமாக இந்த இடைத்தேர்தல் இருக்கும் என்றும் அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர். ஆளும் கட்சியான திமுக வேட்பாளரை அறிவித்து முதல் ஆளாக களமிறங்கியுள்ளது. ஆனால் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்தது. ஏற்கனவே கடந்த ஆண்டு நடைபெற்ற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணித்தது. இந்த முறையும் தேர்தல் நியாயமாக நடைபெறாது என்பதால் புறக்கணிப்பதாக அதிமுக கூறி வருகிறது. அவர்களைப் போலவே தேசிய ஜனநாயக கூட்டணியும் ஈரோடு இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக பாஜக அறிவித்தது. ஏற்கனவே தவெகவும் 2026 சட்டமன்ற தேர்தல் தான் தங்களின் குறிக்கோள் என அறிவித்துவிட்டன. பிரதான கட்சிகளில் நாம் தமிழர் கட்சி மட்டுமே போட்டியில் உள்ளது. இதனால் முதல் முறையாக ஈரோடு கிழக்கு தொகுதியில் திமுகவை எதிர்த்து நாம் தமிழர் போட்டியிடுவது உறுதியாகி உள்ளது. விரைவில் அந்த கட்சி வேட்பாளரை அறிவிக்க உள்ளது. பெரியார் குறித்து சீமான் வைத்த கருத்து சர்ச்சையானது. இதற்கு எதிராக திமுக போராட்ட களத்தில் குதித்துள்ளது. மேலும் பெரியாரின் சொந்த மாவட்டமான ஈரோட்டில் தேர்தல் நடைபெற உள்ளது. பெரியாரின் சொந்த மாவட்டத்தில் வைத்தே நாம் தமிழர் கட்சியை முடக்க திமுக கூட்டணி திட்டமிட்டுள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் அதிமுக, பாஜக மற்றும் தமிழக வெற்றிக் கழகம் ஆகியவை புறக்கணித்துள்ள நிலையில் நாம் தமிழர் கட்சி இன்று அல்லது நாளை வேட்பாளரை அறிவிக்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் சீமான் தொடர்ந்து பெரியார் குறித்து பேசி வருவது ஏற்கனவே பிரச்சனைகளை கிளப்பி வருகிறது. இந்த நிலையில்தான் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக பெரியாரின் சொந்த மண்ணிலேயே தீவிரமாக பிரச்சாரம் செய்ய பெரியார் இயக்கங்கள் திட்டமிட்டு வருகின்றன. அதே நேரத்தில் காங்கிரஸ் கட்சியினரும் சீமானை ஈரோட்டில் பிரச்சாரம் செய்ய விடமாட்டோம் என்று காங்கிரஸ் கட்சியினர் கூறி வருகிறார்கள். அதேபோல் 2023 இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்குகளை கூட இந்த முறை பெற்றுவிடக் கூடாது என்று திமுகவினர் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது.
பிரதான கட்சிகள் தேர்தலில் இல்லாத போதிலும் திமுக vs நாம் தமிழர் கட்சி இடையான போட்டி எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி வந்தது. இந்த நிலையில்தான் ஈவேரா பெரியார் குறித்து அவதூறாக பேசியதாக கடந்த ஒரு வாரமாக இவருக்கு கடுமையான எதிர்ப்புகள் அரசியல் கட்சி தலைவர்களால் கொடுக்கப்பட்டு வருகிறது. மேலும் தற்போது பெரியார் மண்ணில் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடக்க உள்ளது. இந்த தேர்தலில் இவருக்கு அனுமதியா என்று பொதுமக்கள் கடுமையான எதிர்ப்புகள் தெரிவித்து வருவதால் நாம் தமிழர் கட்சிக்கு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டியிட தடை கூட விதிக்கப்படலாம் என்ற தகவல் வெளிவந்து நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமானை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.